ஸோ இது வந்து எப்படின்னா, ஒரு கண் பார்வையற்றவர் தன் காதலியை காப்பாற்றுறதுக்கு என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை தான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து கனவு தான் ஆக்சுவலி. இதை வந்து நெஜ லைஃப் லாஜிக்கோடு அதை பார்க்கவே கூடாது. எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த குழந்தைகள் பார்க்கும்போது கிளாப் பண்ணாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் அந்த படம் நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்குன்னு நம்பிக்கை வருது எனக்கு இந்த படத்தில், இந்த இவங்களை பார்க்கும்போது ஆக்சுவலி. ரொம்ப நன்றி, thank you so much.
Sir, இந்த ப இந்த படம் பார்த்தவங்க எல்லாருமே இந்த மாதிரி வருங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஆடியோ விஷுவல் ப்ரெசன்டேஷனோட கொடுத்தோம்.
அதை நம்ம பண்ணணும். அதாவது நான் வந்து என்னென்னா, இது ஒரு இது எப்படின்னா வந்து நம்ம அஞ்சு நாலு ஷோ ஓட்டுறோம். ஏன் ஏர்லி மார்னிங் ஷோ இவங்களுக்காக பண்ணக்கூடாது? ஒரு ஷோ ரன் பண்ணலாமே. அது வந்து நம்ம முந்நூற்றறுபத்தஞ்சு தேட்டரில் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நாற்பது தேட்டரில் ஒரு இருபத்தஞ்சு தேட்டரில் பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக மார்னிங் ஷோ அவங்களுக்காக ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலாக வந்து அது ஒரு பத்து பேர் பார்த்தா கூட, ஏன்னா ஒரு நல்ல படம் ஓடாமல் போகும்போது பத்து பேர் உட்காந்து பார்க்குறோம், நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம்ல. இவங்களுக்கு ஒரு பத்து பேருக்காக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய சேவைன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து அவங்க வாழ்க்கையில் நம்மளுக்கு எந்த லெவலும் அவங்க கீழே கிடையாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் நம்மளோட மேலே தான் மாற்றுத்திறனாளிகள் அவங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து அஞ்சு சென்ஸ் இருந்தோம், அதை நம்ம முழுமையாக யூஸ் பண்ணுறதில்ல. இவங்க மட்டும் தான் அதை வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு சென்சிபிலிட்டிக்கு போகிறாங்க. ஸோ நான் அவங்கள வந்து நான் ரொம்ப ரொம்ப வியந்து நான் ரொம்ப நெகிழ்ச்சியோட நெகிழ்ச்சியோடு தான் இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியே வரேன். இது எனக்கு எனக்கு என்னுடைய அகக்கண்ணை ஓப்பன் பண்ணது மாதிரி இருக்குது எனக்கு ஆக்சுவலாக.